ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் தணிகை நித்யா. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா, திருப்போரூர் பஸ் டிப்போவை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கோம். இந்த பஸ் டிப்போலேருந்து ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் டிஸ்டன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேமஸான முருகர் கோவில் வந்து வந்துடும். திருப்போரூர் முருகர் கோவில் வந்து வந்துடும். இந்த கோவில் பக்கத்தில் இடம் வேணுமா? கோவில் பக்கத்துலனா கோவில் பக்கமே வராது நம்மளுக்கு. கோவிலேருந்து கரெக்டாக ஒரு 20 மினிட்ஸ் ட்ராவல்ஸ்லேயே நம்ம இந்த சைட்டை போட்டிருக்கோம். இந்த ஃபேமஸான திருப்போரூர் முருகன் கோவிலேருந்து கரெக்டாக நம்ம சைட்டுக்கு 20 மினிட்ஸ் தான் வரும். அதை நான் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே உங்களுக்கு லிங்க்கு கொடுக்குறேன். முருகர் கோவிலையும் நான் லிங்க்கு கொடுக்குறேன், லொக்கேஷனும் லிங்க்கு கொடுக்குறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சைட்டு லொக்கேஷனையும் நான் வந்து உங்களுக்கு கீழே லிங்க்கு கொடுக்குறேன். நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் மட்டும்தான் வரும் நம்ம சைட்டுக்கு. அதனால் நல்லா ஃபேமஸான கோவிலாண்டிருந்து நம்ம இடம் வாங்குறது ரொம்ப அருமையான வாய்ப்பு. இந்த சைட் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா வர சண்டே வந்து லான்ச் பண்ணுறாங்க, மார்ச் 23ஆம் தேதி. அதனால் எல்லாரும் கண்டிப்பாக வந்து பாருங்கள். நம்ம சைட் வந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டோட நம்ம வந்து சைட்டை போட்டிருக்கோம். இதில் ஒரு சதுரடி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா 2575 ரூபாய் மட்டும்தான் வரும். சுற்றி வீடுங்க வரும். வீடுகளுக்கு மத்தியில் தான் நம்ம சைட்டை போட்டிருக்கோம். அதனால் வந்து சைட்டு ரொம்ப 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 அருமையாக இருக்கும். இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாதீங்க. நீங்களும் இடம் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா 90% வந்து பேங்க் லோனே பண்ணி தராங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஸ்டார்டட் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இடம் நல்லாயிருக்கும். நம்ம சைட்டை சுற்றி காம்பவுண்ட் வால் போட்டிருக்காங்க. நம்ம சைட்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இபி, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 30 feet road, 23 feet road எல்லாமே நம்ம சைட்டுக்குள்ளே இருக்கும். நம்ம சைட்லேருந்து கரெக்டாக ஒரு 30 மினிட்ஸ் ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா கேளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து வந்துடும். அதனால் எல்லாத்துக்குமே அக்சசபிளாக நம்ம இந்த